அனைவருக்கும் வணக்கம். பல கனவுகள் சுமந்து ஐரோப்பா நாடுல எங்கேயாவது போய் சேர்ந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையோடு இலங்கையில இருந்து கனவு கண்டு கொண்டிருக்கும் எனது சொந்தங்களுக்கும், பல ஆண்டுகளாக 10-15 வருடங்களாக ஐரோப்பா மண்ணிலும் அமெரிக்கா கனடா மண்ணுகளிலும் விசா இல்லாமல் களவாக வேலை செய்து கொண்டு எங்கேயோ ஒரு கொட்டலுக்குள்ளேயோ ஒரு வீட்டுக்குள்ளேயோ இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். அதாவது நான் சொல்ல போகிற விடயம் இயல்பாக நடந்து கொண்டிருக்கிற விடயம்தான். நான் உங்களை வர வேண்டாம்னு சொல்லல, உங்களை இங்கே இருக்கிறவரை போக சொல்லின்னு சொல்லல. எப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால், இப்போ அமெரிக்கா வந்தால், அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வந்த பிறகு அங்கே உள்ள சம்பவங்கள் தலைகீழாக மாறிக்கொண்டு வருகின்றது. அங்கே களவாக இருந்தவர்களை அதாவது டொனால்ட் ட்ரம்ப் கைது செய்து அரெஸ்ட் பண்ணி விலங்கு போட்டு இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கார்கள். அப்படி பல நாடுகளுக்கு அனுப்பியிருக்கார்கள். கிட்டத்தட்ட மிருகங்களை பிடிச்சி அனுப்புகிற மாதிரி அனுப்பியிருக்கார்கள். இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்தாலும் அவருடைய நாட்டுக்கு அவர் செய்கிறதான் சட்டம் என்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அமெரிக்கா என்ன செய்யுதோ அடுத்த கட்டமாக, அதாவது அந்த நாட்டின் அமெரிக்கான்ற வாலில் தொங்கிக் கொண்டிருக்கிற இங்கிலாந்து, ஐரோப்பா நாடுகள் அனைத்தும் இனி இதை ஆரம்பிக்க போகிறார்கள் என்றது மாற்று கருத்தே இல்லை. அமெரிக்காவே செய்துட்டான், நாங்களே இனி வெயிட் பண்ணுவான் என்று அடுத்த கட்டமாக இவர்கள் இங்கேயும் வலிச்சு துரைச்சி அனுப்புறதுக்கு தயாராகிறார்கள், தயார் ஆகிடுவார்கள் நிச்சயமாக. ஸோ அதனால் இங்கே இருக்கிறவர்கள் நிச்சயமாக உங்களால் முடிந்தவரை விசாக்களை எடுக்க பாருங்கள். அதாவது எந்த வழியில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அது வேறு விஷயம். விசா எடுத்து இங்கே ஒரு நிரந்தர இருக்கக்கூடிய ஒரு வழியை அமைத்து கொண்டு இருந்தீங்களாக இருந்தால் அது சிறந்த வழியாக இருக்கும். அடுத்தது இலங்கையிலிருந்து இனி வரப்போகின்ற ஆட்கள் களவா இங்கே வந்தால் என்ன நடக்கும் என்றதை டொனால்ட் ட்ரம்ப் உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கப்படுத்தி இருக்கிறார் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு, அதாவது நீங்கள் கொடுத்து, அதாவது ஏஜென்சி மாதிரி கொடுத்து வார பணத்தில் இங்கே வந்து நீங்கள் அதை உழைக்கலாமா என்றதை முதல் கணக்கிட்டு பாருங்கள். ஸோ அப்படி இல்லாட்டி நீங்கள் வேலைக்கண்டு ஒரிஜினல் விசாவோட வந்து இறங்குங்க. அதில் உங்களுக்கு ஒரு மாற்று பிரச்சனையும் வராத வாய்ப்பில்லை. அதாவது அதுவும் ஒழுங்கான விசாக்களாக இருந்தால் வாய்ப்பில்லை. அப்படி இல்லாட்டி அதுவும் உங்களை தவிக்க விட்டுட்டு போன முயல் மாதிரி வந்துடும். ஸோ புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, இது இனி இனி காலங்களில் அமெரிக்காவுக்கு பின்னால் இங்கிலாந்து துவங்கும், இங்கிலாந்துக்கு பின்னால் ஐரோப்பா துவங்கும். முழு நாடுகளும் அதாவது விசா இல்லாமல் இருப்பவர்களுக்கும் விசா இல்லாதவர்களுக்கும் விசா நல்ல விசா இல்லாதவர்களுக்கும் ஆபத்தை உண்டாக்கும். முடிந்தவரை பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ முதல் விசாவை சம்பாதிங்கோ. அப்படி விசாவை சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்பு இல்லாட்டி பணத்தை சம்பாதிச்சு ரெடியாக வச்சிருங்க. இலங்கையில் போய் நீங்கள் வாழக்கூடியதாக இருக்க வேணும். அல்லாட்டி நீங்கள் அங்கே போயும் திருப்பியும் பழைய மாதிரி கஷ்டப்பட வேண்டிய கட்டம் வரும். ஸோ பத்திரம் பத்திரம், பணம் பத்திரம், அல்லாட்டி விசா பத்திரம், இரண்டும் உங்களுக்கு தேவையான ஒரு விடயம். நன்றி, வணக்கம்.